Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். ஈஸியான மெத்தட்ல வந்து எப்படி வந்து இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனை கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. அதுல ஒரு கப் அளவுக்கு நம்ம அவல் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ஒரு 2 டைம்ஸ்க்கு நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டு அந்த தண்ணியை வந்து வடிகட்டிடலாம். இப்போ தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்க வந்து கெட்டி அவல் இருந்தா அதை கூட எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல வந்து நல்லா வந்து இந்த அழுகு தண்ணியை வந்து நம்ம வடிகட்டிடலாங்க. திரும்ப இன்னொரு டைம் வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா இது போல வந்து லைட்டா வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இந்த அவல் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து ஊறி வந்தாவே போதுங்க. இது மாவு அவலுன்றதுனால டக்குன்னு வந்து ஊறி வந்துடும். நம்ம அதுக்குள்ளார வெங்காயம் பச்சை மிளகாலாம் இதில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறி வரட்டுங்க. அதுக்கு பின்னாடி நான் பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்திருக்க தண்ணி வந்து அவல் நல்லாவே அப்சர்வ் பண்ணி வந்திருக்கு. ஒருவேளை நீங்க வந்து ஊற வைக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துருந்தீங்களா இதை வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இதுல வந்து தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இன்னொரு பவுல் ஒன்று வச்சுக்கிட்டு பாருங்க, இது போல நம்ம பிழிஞ்சிட்டு அவ்வளோ வந்து இதுல வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்க சேர்த்து இருக்கிற தண்ணி வந்து கரெக்டா இருந்ததுன்னா அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா வந்து தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா இது மாதிரி பிழிஞ்சிட்டு சேர்த்துக்குங்க, கரெக்டா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா இருந்தது, இது நமக்கு தேவையில்லை. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். அதுல பாதி வெங்காயம் தாங்க நான் எடுத்திருக்கேன். இதோட நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 3-4 பச்சை மிளகாய் சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா வந்து கருவேப்பிலை கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கிறேங்க, கிறிஸ்பியா வர்றதுக்காக. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து இது போல வந்து நீங்க பெசரி எடுத்துக்குங்க.
பாருங்க, நல்லா வந்து நம்ம பெசரி எடுத்துக்கிட்டோம். பிடிச்ச வந்து ஒரு பிடிப்பு வரணுங்க. பாருங்க, இது போல. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டுங்க. ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ உருண்டைகளா செய்து வச்சுட்டு நீங்க உளுந்து வடை மாதிரி நடு மையத்துல ஹோல்ஸ் போட்டும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா வந்து மசால் வடை மாதிரி இது போல தட்டியும் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த ஷேப்ல வந்து செய்து பாருங்க, இது போல போட்டு விட்டுக்குங்க. பாருங்க, போட்ட உடனே நம்ம திருப்பி விட்டுக்கூடாது. ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு இது போல நீங்க திருப்பி விட்டுக்குங்க. நம்ம அவல் சேர்த்து இருக்கிறதுனால ஒன்னோடு ஒன்று ஒட்டி வரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நீங்க செய்து எடுத்துக்குங்க. பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்க, அவலை வச்சு ஒரு சூப்பரான வடை வந்து நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. டீ போடுற டைம்ல ஈஸியா வந்து இந்த ஸ்நாக்ஸை வந்து நம்ம செய்து முடிச்சிடலாங்க. இந்த ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.